விடிந்ததும் விஜய்க்கு காத்திருந்த பேரதிர்ச்சி, தேச துரோக புகார் சிக்கலில் தமிழக வெற்றி கழகம். இதைத்தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான திரு விஜய் அவர்கள் நேற்று தன்னுடைய கொடியை, அவருடைய அரசியல் கட்சிக்கான கொடியை நேற்று அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்திய அடுத்த சில மணி நேரங்களிலேயே பல்வேறு சிக்கல்கள், சர்ச்சைகள் எழுந்தன நம்ம பார்த்தோம். இப்போ இன்று காலை ஒரு புகார் அவர் மீது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தேச துரோக புகார். அது என்ன? அவருடைய கொடியை அவர் மாற்றி அமைக்க வேண்டிய நெருக்கடி அவருக்கு ஏற்பட்டிருக்கிறதா? ஏன் மாற்றி அமைக்க வேண்டும்? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லி இருக்கிறது? தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளுக்கு புறம்பாக அவருடைய கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு முரணாக அல்லது அதற்கு எதிராக அவருடைய கட்சியினுடைய கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேடுகிறது இந்த காணொலி. வீடியோவிற்குள் செல்வோம், முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்திருக்கக்கூடிய நண்பர்கள் தமிழ் கேள்வியினுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தையும், ட்விட்டர், அது மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்டவற்றையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்பதையும் கேட்டு, தமிழ் கேள்வியினுடைய இன்னொரு அங்கமாக தமிழ் ராக்ஸ், அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தமிழ் கேள்வியினுடைய பொழுதுபோக்கு சேனலாக அதை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அதற்கும் உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் என்று கேட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிரச்சனை எங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேச துரோக புகார் முதல்ல அதை நான் வந்து சொல்கிறேன் பின்னாடி. திரு செல்வம், ஆர்டிஐ செல்வம், ஆர்டிஐ ஆர்வலர் அவர் செல்வம் அப்படிங்கிறவர், அவர் தான் அந்த தேச துரோக புகார் கொடுத்திருக்கிறார். அது என்ன புகார் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதற்கு முன்னதாக நேற்று பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து ஒரு சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, யானை, நீங்கள் உங்கள் கட்சி கொடியில் யானையை பயன்படுத்தியிருக்கீங்க, அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நாங்கள் பயன்படுத்துறது எங்கள் கொடியில் இருக்கக்கூடியது, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது. எனவே நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் புகார் தெரிவிப்போம், சட்ட ரீதியாக நாங்கள் வந்து இதற்கு வந்து அனுமதி தர நாங்கள் வந்து விடமாட்டோம், மறுப்போம் அப்படின்னு அவர் தரப்ப சொல்லிட்டார். இப்போ இங்கேயே சிக்கல் எழுந்துடுச்சு. நான் நேற்றே நண்பர்களிடம் பேசுகின்ற பொழுது இதை சொன்னேன். நேற்று நியூஸ் 7 தமிழ் விவாதத்திலும் இதை சொன்னேன். நேற்று இவர்களுடைய கொடி அறிமுகமான உடன் எனக்கு அலைபேசியில் நண்பர்கள் அழைத்து பரஸ்பரம் கருத்துக்களை பரிமாறுகின்ற பொழுது, எப்படி சார் இருக்குது கொடி, தோழர் எப்படி இருக்குது கொடி அப்படின்னு 2-3 பேர் பேசுகின்ற பொழுது நான் சொன்னேன், வாழ்த்துக்களை சொல்லுவோம் திரு விஜய் அவர்களுக்கு. ஆனால் இது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கொடியில் இருக்கக்கூடிய சின்னமாச்சை யானை எப்படி அவங்க அலோவ் பண்ணுவாங்க?
அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரே இன்னொரு கட்சியினுடைய சின்னத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்களே, இது உங்களுக்கு முதல்ல பின்னடைவை தராதா? இதெல்லாம் யார் திரு விஜய் அவர்களுக்கு இந்த அட்வைஸை பண்ணாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது அலைபேசியில் நேற்று நடக்கக்கூடிய உரையாடல். நேற்று மாலை நான் வந்து நியூஸ் ஒன்லேயும் அதை சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து நேற்று அதே மாதிரி பிற்பகல் வந்து மாலை வந்து இந்த பிரச்சனை வந்துடுச்சு. நீங்கள் எப்படி எங்கள் கொடியை வந்து எங்கள் கொடியில் இருக்கக்கூடிய இதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒருவேளை இதற்கு தடை விதிக்கப்படுதுன்னு வைங்க, தேர்தல் ஆணையமோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டோ தடை விதிக்குது அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தொடக்கமே சரிவு. இப்போ நீங்கள் கொடியை வேறு ஒரு வடிவத்தில் திருப்பி புதிதாக வடிவமைக்க வேண்டும். அப்போ வடிவமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு கொடியை செய்கிறவங்க அல்லது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் சிந்தித்தார்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுகிறது. இன்னொரு பிரதான சிக்கல், சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுதான் ரொம்ப முக்கியம். மிகச் சமீபத்தில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டு, முன்னாடி உள்ளது இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், முன்னாடிலாம் பயன்படுத்துனாங்களே, நீ முன்னாடி பயன்படுத்துறாங்க. இப்போ வந்த ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, in India political parties are generally not allowed to use animals as their election symbols. நீங்கள் வந்து ஆட்டையோ மாட்டையோ ஒரு பறவையையோ நீங்கள் என்ன செய்ய முடியாது, உங்களுடைய சின்னமாக நீங்கள் பயன்படுத்த முடியாது. இது சுப்ரீம் கோர்ட் தடை. அதனால தான் திரு சீமான் அவர்கள் கூட சமீபத்தில் சொன்னார், ஞாபகம் இருக்குதா? அவர் வந்து காளை மாட்டை கேட்டேன் அப்படின்னாரு. I think காளை மாட்டு தான் நினைக்கிறேன், சல்லிக்கட்டு காளை மாதிரி ஒன்று வந்து அவருக்கான சின்னமாக கேட்ட பொழுது நாங்கள் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய எந்த இதையும் நாங்கள் வந்து சின்னமாக கொடுப்பதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விவசாயியை மட்டும் ஏன் கொடுத்தேன்னு கேட்டேன்னு கூட அவர் சொன்னார். அப்போ விவசாயி வந்து இங்கே என்ன செத்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்ல வர்றாங்களான்னு தெரியலங்கிற மாதிரி விவசாயிகளுடைய வழியை பேசுகிறேங்கிற துணியில் அவர் வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். That means அவரும் இதை கேட்டார். எதை? இந்த யானை, சிங்கம், புலி இது போன்ற உயிரோடு இருக்கக்கூடிய எந்த விலங்குகளையும் தரமாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை காட்டி சொல்லியதை அவர் நினைவுபடுத்தியிருந்தார். அப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெளிவாக இருக்குது. என்ன சொல்லுது? The Election Commission of India, which regulates the allotment of symbols to political parties, has specific guidelines to prevent the misuse of symbols, especially those depicting religious or cultural figures and animals. The Supreme Court's recent judgments reinforces this by stating that the use of animals in political symbols could lead to their exploitation and mistreatment. That means என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒருவேளை ஒரு காளை மாட்டை யாரோ ஒரு கட்சிக்கு சின்னமாக கொடுக்குறீங்கன்னு வைங்க, அந்த கட்சிக்கு எதிர்கட்சி என்ன பண்ணும்னா காளை மாட்டை போட்டு அடிக்கும்.
அதான் அந்த கட்சிக்காரங்களை கேவலப்படுத்தலாம் நினைச்சிட்டு காளமாட்டை நினைச்சலாம், ஒருவேளை துன்புறுத்தலாம் இல்லையா, பார்த்துருப்போம் நம்ம. அப்போ இது ஒரு சிக்கலாக வரும். இப்போ எனக்கு அதில் பர்சனலாக உடன்பாடு கிடையாது, அதை நான் சொல்லிட்டே சொல்லிடுறேன், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்லிடுறேன், எனக்கு அதில் பர்சனலாக உடன்பாடு கிடையாது. திரு அண்ணாமலை அவர்களை வந்து பகடி செய்வது, கேலி செய்வது இல்லையா, ஆடுன்னுலாம் சொல்லி பகடி செய்வதில் எனக்கு அதில் துளியும் உடன்பாடு கிடையாது, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் வேற வழி கிடையாது. இந்த பக்கத்துலேருந்து என்ன செஞ்சுறாங்க, அண்ணாமலை கோயம்புத்தூரில் தோற்கின்ற பொழுது ஆடுகளை வெட்டி பலி கொடுத்து பிரியாணி சமைக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ திமுக தரப்புல அப்படி பலி கொடுக்குறாங்க அப்படின்னு அண்ணாமலை என்ன சொல்றாரு, என்னைய என் மேல உள்ள கோவத்தில் எதுக்கு ஆட்டை வெட்டுறீங்கன்னு கேட்குறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்போ இங்கே ஆடு சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அண்ணாமலையின் மீது கோபத்துல தான் ஆட்டை வெட்டுறாங்க அப்படின்னு அவர் ஒரு இடத்துக்கு வர்றாரு. யார்? அண்ணாமலை ஒரு இடத்துக்கு வர்றாரு. இப்போ ஆடு வந்து இங்கே வந்து வெட்டி சமைச்சு சாப்பிட்றதுக்கு தடை இல்லை, அதனால பிரச்சனை இல்லை. இதே நீங்கள் ஒருத்தருக்கு மான் சின்னம் கொடுக்கீங்கன்னு வைங்க, எவனையா மானை பிடிச்சிட்டு வந்து அடிச்சான்னு வைங்க, அது அஃபென்ஸு. புரியுது? மயில் நம்முடைய தேசிய பறவை, மயில் சின்னத்தை நீங்கள் யாருக்கா கொடுத்துட்டீங்கன்னா மயிலை பிடிச்சிட்டு வந்து எவனா கொடுமைப்படுத்துறான்னு வைங்க, அஃபென்ஸு. அப்போ தான் ஒரு கேள்வி வருது, அப்போ தேசிய பூ தாமரை தானே, அதை எப்படி பாஜக கொடுத்தீங்கன்னு அது பலரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. இதில் மாற்று கருத்துக்களும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் கடைசியாக வந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் judgment. Political parties in India typically use symbols like flowers, tools or abstract images which are assigned by the Election Commission. These symbols are chosen to avoid offending any community or causing harm, including to animals. நீங்க வந்து எந்த ஒரு மதத்தினுடைய அடையாளங்களை பயன்படுத்த முடியாது. மத ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ரிலீஜியன் இருக்கு இல்லையா, ரிலீஜியனுக்கான சிம்பிள்ஸை நீங்க பயன்படுத்த முடியாது, விலங்குகளை பயன்படுத்த முடியாது, பறவைகளை பயன்படுத்த முடியாது, இது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ யானை, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் இது வந்து சிம்பிள், சின்னமாக பயன்படுத்தக்கூடாது. நான் அதையும் தெளிவுபடுத்திடுறேன். சிம்பிளாகத்தானே பயன்படுத்தக்கூடாது, இது கொடிதானே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கொடிக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிஐ ஆர்வலர் செல்வம் உள்ளிட்டோருடைய வாதமாக இருக்கிறது. கொடியிலுமே நீங்க பயன்படுத்தக்கூடாது, அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறது, எலெக்ஷன் கமிஷன் இதை அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வாதம். கூடுதலாக ஒரு வாதத்தை இன்னைக்கு இந்த தேச துரோக புகார் கொடுத்திருக்கக்கூடிய செல்வம் சொல்கிறார். முதல்ல இது தேச துரோகம்லாம் கிடையாது, அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். இது என்ன விஜய் என்ன பெரிய தேச துரோகி, அதெல்லாம் கிடையாது.
நீங்க அவர் வந்து யானையை பயன்படுத்தியிருக்காருன்னா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலாம், சட்டம் இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லலாம். இது பெரிய தேச துரோகம் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஓகே, அது ஏற்புடைய கருத்தல்ல என்ன அளவில், அதை விட்டுருவோம். பட் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, கேரள அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சின்னம் இந்த ரெண்டு யானை, அது நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க, இதே மாதிரி இருக்குது, இதை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி கேரளாவில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுடைய சிம்பல் இது, அதுலேயும் அப்படிதான் இருக்கும், ரெண்டு யானை இப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஸ்பெயின் நாட்டினுடைய கொடியை வந்து நீங்க வந்து அது ரிசம்பிளன்ஸ், ஸ்பெயின் நாட்டு கொடி போலவே இது இருக்கிறது அப்படிலாம் புகார் கொடுத்துருக்கிறார். இது எந்த அளவுக்கு நிற்கும்னு எனக்கு தெரியல இந்த புகார். இது தேச துரோக புகாரெல்லாம் கன்சிடர் பண்ணப்படாது அப்படிங்கிறத நான் நம்புறேன், நினைக்கிறேன். பண்ணவும் கூடாது. ஆனால் சிக்கல் எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒரு இடத்துல சிக்கல் வரும். எந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் ஒருவேளை இவர் இந்த யானையை பயன்படுத்தியதுக்கு என்ன வரலாம், சிக்கல் வரக்கூடும். அது கண்டிப்பாக சிக்கல் வரும். நான் நேற்றே ஒரு கேள்வி திருப்பியும் கேட்டேன். நீங்கள் ஒருவேளை பயன்படுத்துறதுக்கு சிக்கல் இல்லைன்னு வச்சுங்க, நீங்கள் யானையை பயன்படுத்த உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து யானையை பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு வந்து ஒருவேளை வந்து தொப்பி சின்னம் குக்கர் சின்னம் ஏதோ கொடுக்குறாங்க. அங்கே போகிறவன் பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட கட்சிகளுடைய சின்னம் யானை அப்படின்னு சொன்னால் அவன் உங்கள் கொடியில் யானையை பார்த்து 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 பழக்கப்பட்டு அவன் யானைக்கு ஓட்டு போட்டுற மாட்டானா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து இது என்ன அடிப்படையில் வந்து யார் இதை சூஸ் பண்ணா, இன்னொரு கட்சி பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்னத்தை நீங்கள் கிராமந்தோறும் பறக்க விட்டீங்கன்னா அது இன்னொரு கட்சிக்கு ப்ளஸ்ஸாக போயிடாதா? இது போன்ற பல கேள்விகள் இருக்குது. இது அவங்க தரப்புல தான் விளக்கம் சொல்லணும். அதை தாண்டி அவருடைய கட்சியினுடைய கொள்கை உள்ளிட்டவற்றை அவர் மாநாட்டில் தெரிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய உறுதிமொழியிலிருந்து சில விஷயங்களை நேற்று நம்ம எடுத்து பேசணும். என்னன்னா, அவருடைய உறுதிமொழியில பாலின சமத்துவம், சமூக நீதி உள்ளிட்டவற்றை குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு தான் சமூக நீதியில் முன்னணி மாநிலம். திராவிட இயக்கங்களுடைய சாதனை அது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் 33 விழுக்காடு பெண்களுக்கான அவர்கள் அதிகாரத்திற்கு வருவதை உறுதி செய்தது முதலில் திமுக. அதன் பிறகு 50 விழுக்காடு. அந்த 50 விழுக்காட்டின் அடிப்படையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உள்ளாட்சி தேர்தல்களில் 50 விழுக்காடு பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பெண் முன்னேற்றத்தை பத்தி பேசுறீங்க. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று முதலில் சட்டம் இயற்றியது தமிழ்நாடு இல்லையா? சமூக நீதி, சம பங்கு, சம உரிமை உள்ளிட்டவற்றை திரு விஜய் அவர்களுடைய அந்த உறுதிமொழி பேசுகிறது. எஸ், வழிபாட்டில் சம உரிமை வேண்டும், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள், தமிழ்நாடு தான் முதன்முறையாக சொல்லியது. வளர்ச்சியை பத்தி நீங்க பேசியிருக்கிறீங்க. தமிழ்நாடு தான் இன்றைக்கு இந்தியாவில் வளர்ச்சியடைந்த மாநிலம்.
கல்வி வளர்ச்சி, 100 தலை சிறந்த கல்லூரிகளில் 37 கல்லூரிகள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கல்லூரிகள். எப்படி சாத்தியமாச்சு? இதெல்லாம் திராவிட இயக்கங்களுடைய சாதனைகள். அப்போ திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கட்டிய பாலங்கள், கட்டிய அணைக்கட்டுகள், கட்டிய கல்லூரிகள், கொண்டு வந்த டைடல் பார்க், கொண்டு வந்த தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், சிப்காட் தொழிற்பேட்டைகள், இலவச பஸ் பாஸ், இலவச மின்சாரம், இன்றைக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை 1000, மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை 1000, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, மகளிருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை 1000, இப்படி ஏராளமான திட்டங்களின் மூலமாக இங்க வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது, சுகாதாரம் பேணப்பட்டிருக்கிறது, கல்வி பரவலாக்கப்பட்டிருக்கிறது, சமூக நீதி பரவலாக்கப்பட்டிருக்கிறது, பாலின சமத்துவம் பரவலாக்கப்பட்டிருக்கிறது. திருநங்கைகள் திருநம்பிகள் என்று சமூகத்தின் விளிம்பிலும் விளிம்பு நிலையாக இருக்கக்கூடிய மூன்றாம் பாலினத்தவரின் மீதான சமூக பார்வையை மாற்றி கட்டி எழுப்பியதில், கட்டமைத்ததில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பங்கு இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊனமுற்றோர் என்ற வார்த்தையை மாற்றி, அதற்கு முன்பாக இன்னும் கொச்சையாக, இன்னும் கடுமையாக அவர்களின் மீது இருந்த சமூக பார்வைகளை மாற்றி அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரை கொடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சம உரிமையை, சம அங்கீகாரத்தை நிலைநிறுத்துவதற்கான விதையை இங்கே ஊன்றியது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ நீங்க எதெல்லாம் சொல்லுகிறீர்களோ அதையெல்லாம் ஏற்கனவே இங்கே ஒரு திராவிட இயக்கம் என்ன செய்திருக்கிறது, செய்திருக்கிறது களத்தில் அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம சேர்த்து பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதுல போதாமைகள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம். நிர்வாக ரீதியாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நீங்கள் உங்கள் தரப்பில் உங்களுடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, நீங்கள் தமிழ் தேசிய தளத்திலிருந்து பயணிக்கப் போகிறீர்களா? ஏன்னா அவர் வந்து எந்த இடத்துலையும் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை தன்னுடைய கட்சி பேரில் பயன்படுத்தலை. அது வந்து திராவிட கட்சிகள் இங்கே தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளோ வித்திட்டு இருந்தாலும் சமீப காலமாக திராவிட இயக்கங்களின் மீது வைக்கப்பட்ட கடுமையான குற்றச்சாட்டுக்கள், இந்த 2K கிட்ஸுக்கு திராவிட இயக்கங்களின் மீது கட்டப்பட்ட வெறுப்பு, இதனால் அவர் வந்து திராவிடங்கிற வார்த்தையை தவிர்த்துட்டு தமிழக வெற்றி கழகம் என்று வைத்திருக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாரு, நேற்றே கூட அந்த கொடி அறிமுக பாடலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லா இடங்களிலும் ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் பேரறிஞர் அண்ணா, இன்னொரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் பொதுச் செயலாளர் தலைவர் யாரு, எம்ஜிஆர். அப்போ திமுகவை தோற்றுவித்த அண்ணா, அதிமுகவை தோற்றுவித்த எம்ஜிஆர், இரண்டு பேரையும் அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, திராவிட இயக்க சித்தாந்தத்தோடு எனக்கு பெரிய முரண்பாடு இல்லைங்கிறத கன்வே பண்ணிடுறாரு. தன்னை ஒரு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிறத அடையாளப்படுத்திக்கிறாரு.
தன்னை ஒரு திராவிட இயக்க எதிர்ப்பாளர் என்பதையும் அங்கே எங்கேயும் சொல்லலை. தன்னை வந்து ஒரு திராவிட இயக்கத்திற்கான ஆதரவாளராகத்தான் காட்டுகிறார். இந்த இரண்டையும் காட்டுவதாலேயே நான் தேசியவாதி இல்லை என்று நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதில் வந்து தேசியவாதத்தையும் பேசுகிறார். இது தேசியவாதம் பேசுவதனாலே நீங்கள் பாஜக நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இஸ்லாமியர்கள் மத நல்லிணக்கம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி அதில் கொண்டு பயன்படுத்தி இருக்கிறார். நேற்று அவர் அருகிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரி, அந்த சகோதரி வந்து அவருடைய கட்சியை சார்ந்த கொள்கை பரப்பு துணை செயலாளர் நினைக்கிறேன், அந்த சகோதரிக்கு இருக்கை ஒதுக்கப்பட்டிருந்தது. அதெல்லாம் என்ன கன்வே பண்றாருன்னா, நான் வந்து மத நல்லிணக்கத்தோடு பயணிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறியீடு. ஸோ அப்போ அவர் வந்து என்னன்னா, தேசியவாதியா ஆமாம், திராவிட இயக்க ஆதரவாளரா ஆமாம், தமிழ் தேசிய ஆதரவாளரா ஆமாம், மத நல்லிணக்க ஆதரவாளர் ஆமாம், எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு கட்சி. அப்படி இருக்கலாம், தப்பு இல்லை, வெல் அண்ட் குட். சரி, உங்களுடைய எதிரியார்? சித்தாந்த எதிரியார்? பிரதான எதிரியார்? உங்களுடைய முதன்மையான பிரதான எதிரியார்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காங்கிரஸோடு முரண்பாடு உண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதான முதன்மையான எதிரி பார்ப்பனியம், RSS, பாஜக. விசிகாவுக்கு அப்படித்தான். விசிகாவுக்கு திமுகவோட முரண்பாடு உண்டு, காங்கிரசுக்கு முரண்பாடு உண்டு. ஆனால் பிரதான எதிரி பாஜக. அதனால பிரதான எதிரி பாஜக என்ற தளத்தில் நின்றுதான் காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள், விசிகா எல்லாரும் ஓரணிக்கு வந்துட்டாங்க. பிரதான எதிரி திமுக யாருக்கு? அதிமுகவுக்கு. அதிமுகவுக்கு பிரதான எதிரி திமுக தான். அதனாலதான் அவங்க திமுக வந்து வீழ்த்தணுங்கிறதுக்காக பாஜக கூட அவங்க சேர தயாராக இருந்தாங்க, சேர்ந்தாங்க. ஏன்னா பாஜக பிரதான எதிரியா திமுக பிரதான எதிரியான்னு அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கு திமுக தான் பிரதான எதிரி. யாருக்கு? அதிமுகவுக்கு. அப்ப அதிமுகவின் பிரதான எதிரி திமுக, திமுகவின் பிரதான எதிரி பாஜக, நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதான எதிரி திமுக. இப்ப நடிகர் விஜய் அவருடைய பிரதான எதிரி யார்? பாஜகவா, காங்கிரஸா, திமுகவா, அல்லது ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கங்களா? திமுக அதிமுக என்ற திராவிட சித்தாந்தமே எதிரியா? இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு அவர் வந்து அவருடைய மாநாட்டில் தெளிவான பதில்களை தருவார் என்று நான் நம்புகிறேன். ஸோ தொடக்கத்திலேயே அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற சட்ட சிக்கல்கள், அதை வந்து இன்னும் அவரோடு இருப்பவர்கள் அவருக்கு சரியான ஆலோசனைகளை தர வேண்டும். அவரை வந்து, ஏன்னா இப்போ தான் அவரும் அரசியல் கட்சிக்குள்ளே வர்றாரு. ஸோ மூத்த அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ கொஞ்சம் வந்து தொடக்கத்திலேயே அவருக்கு தவறான வழிகாட்டுதல்கள் இந்த மாதிரி மிஸ்கைட் பண்ணுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி இந்த விவகாரங்களில் எனக்குள் எழுந்தது. அது அவங்க கட்சி பிரச்சனை, அவங்க தான் பார்த்துக்க போகிறாங்க. இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளனாக இந்த கேள்விகளை முன்வைப்பதற்கான உரிமையும் கடமையும் எனக்கு இருந்தது என்ற அடிப்படையில் அதை முன்வைத்திருக்கிறேன். சரி செய்து மீண்டு வரட்டும், வாழ்த்துவோம். தொடக்கத்திலே ஒருத்தர் வர்றாரு. ஸோ வருகின்ற பொழுதே என்ன சொல்றது, பார்த்தீர்களா அப்படிங்கிற அளவுலான மனநிலை கொண்டவன் அல்ல நான். ஸோ வாழ்த்துக்கள். அவர் இந்த சட்ட சிக்கல்களில் இருந்தும் மீண்டு வரட்டும் என்று வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள், அன்பை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, களத்தில் சண்டை செய்து கொள்ளலாம், அதுதான் சரியான சண்டையாக இருக்கும். களத்தில் சண்டை செய்கிறது அப்படிங்கிறது கருத்தியல் தளத்தில் சண்டை செய்வது, அதுதான் சரியானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவர் களத்தில் தன்னுடைய பிரதான எதிரி யார் என்பதை சொல்ல வேண்டும், சொல்லட்டும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.